அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நாம் இப்போ ஒரு புது தொடர் ஆரம்பிக்கிறோம். ஆன்மீக ஆனந்தம் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய பேச போகிறோம். தலைப்பு ஆன்மீக ஆனந்தம். இன்றைக்கு முதல் பதிவு இது. ஒரு முக்கியமான விஷயத்தை இப்போ நம்ம பார்க்குறோம். அதாவது மனிதனிடம் மூன்று குணங்கள் இருக்குது, ஆகாத குணங்கள்னு. அதில் ஒன்று அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்படுதல், பிறன் மனைவி மீது ஆசைப்படுதல், நம்பர் 1. இரண்டாவது தன் குடும்பத்தாரையே பொறாமை கொள்ளுதல். தம்பி தங்கைகள் எல்லாரும் நல்லா இருக்கிறத பார்த்து தானே பொறாமைப்படுதல் இரண்டாவது. மூன்றாவது ஹெட்வைட், ஆணவம், அகங்காரம்னு சொல்வாங்க. இதில் அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்பட்டவன் என்றால் அது ராவணன். தன் வம்சத்தினர் மீதே பொறாமைப்பட்டவன் துரியோதனன். துரியோதனன் கௌரவர் பாண்டவர்கள் நல்லா இருக்கிறத பார்த்து பொறாமைப்பட்டான். அவனுக்கும் அரசாட்சி இருக்குது, நாடு இருக்குது, மக்கள் இருக்கார்கள். இருந்தாலும் அவர்களுடைய வளர்ச்சியை இவன் பொறுக்காமல் பொறாமைப்பட்டான். சூரபத்மன் மண்டக்கணம் பிடிச்சி ஈகோ ஆணவத்தோடு அலைந்தான். இந்த அடுத்தவன் மனைவியை ஆசைப்பட்டது, பொறாமைப்பட்டது, இதெல்லாம் நிச்சயமாக விடுதலை கிடையாது. பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். ஆனால் ஆணவம் திருந்தி வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராவணன் ராமரால் அழிந்தான். துரியோதனன் கண்ணன் சார்ந்திருந்த பாண்டவர்களால் அழிந்தான். ஆணவம் சூரபத்மன் முருகனால் அழிந்தான். அவன் அழிந்தான் என்பதை விட அவன் உணர்த்தப்பட்டு அவனே இரண்டு வாகனமாக முருகப்பெருமானுக்கு ஆனான். சேவல் கொடி, மயில் வாகனம். அப்போ இவனுக்கு கதிமோட்சம் கிடைத்தது சூரபத்மனுக்கு. மற்ற இருவருக்கும் கதிமோட்சம் கிடைக்கவில்லை, தண்டனையை அனுபவித்தார்கள். சூரபத்மன் மட்டுமே எம்பெருமான் முருகனால் ஆளப்பட்டு அவனே வாகனமாகவும் அவனே கொடியோனுமாக மாறினான். சேவல் கொடி, மயில் வாகனம். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? அடுத்தவர் மனைவி மீது ஆசைப்படுதல் தப்பிக்கவே முடியாது. தன் குடும்பத்தார் தம்பி தங்கைகள் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுதல் தப்பிக்கவே முடியாது. ஹெட்வைட் இறைவன் அருள் இருந்தால் அதை நீங்கள் தப்பித்து விடலாம். ஒரு ராவணன் இருந்தான், ஒரு ராமர் இருந்தார். ஒரு துரியோதனன் இருந்தார், ஒரு கண்ணன் இருந்தார். ஒரு சூரபத்மன் இருந்தார், ஒரு முருகப்பெருமான் இருந்தார். இப்பொழுது அத்தனை பேரும் ராவணன், அத்தனை பேரும் துரியோதனன், அத்தனை பேரும் சூரபத்மன். அப்போ எத்தனை ராமர், எத்தனை கிருஷ்ணர், எத்தனை முருகன் அவதாரம் எடுக்க வேண்டும்? இதுதான் கலியுகம் நண்பர்களே.